ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் சட்னி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது. ஒரு கைப்பிடி சுண்டைக்காய், வெங்காயம், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, காரத்துக்கு ஏற்ற போல் காஞ்ச மிளகாய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. ஒரு வானலில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதில் நம்ம ஏற்கனவே இடித்து கட் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காவை போட்டு ஒரு 70% இல்லை 75% அதிலேயே வதங்குற மாதிரி நல்லா வதக்கிடணும். அது வதங்கும் போது அதில் உள்ள விதைகளெல்லாம் நல்லா தெரித்து வெடிக்கும். பார்த்து மெதுவாக பொறுமையாக நல்லா ஒரு 75% வர வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் அந்த சட்னியோட சுவை வந்துட்டு ரொம்ப அழகாக நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது குக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் அதிலே சேர்த்து வதக்கிக்கிறோம். வெங்காயம் வந்துட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். வெங்காயம் சிறிது நேரம் அது வதங்கினதும் இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகு 4 இல்லை 5 போட்டுக்கலாம். போட்டு அதுவும் அது கூடவே சேர்த்து வதக்கிக்கிறோம். அது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அதுவும் சேர்த்து வதக்கிடுறோம். அது கூடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு ஜீரகம். ஜீரகம் நம்ம முன்னாடியே போட்டுடலாம், போட்டோன்னா அது கருகிரும். அதனால் நம்ம லாஸ்ட்டாக போடுறோம் ஜீரகம். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் ஆட் பண்ணாமல் பண்ணியிருக்கேன். இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு, நல்லா வதங்கினதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சோண்டு 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டையுமே போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அதை லைட்டாக வதக்கிடுறோம். சிம்மில் வச்சுட்டே வதக்கிடுறோம். கருக விடாமல் கொஞ்சம் சிகக்கிற மாதிரி வறுத்துடணும். வறுத்து அதையும் ஆற வச்சுட்டு ஏற்கனவே நம்ம காய் போட்டு வச்சுருக்கலாம் மிக்சி ஜார், அந்த ஜாரில் இதையும் ஆற வச்சு அதில் கொட்டிடுறோம். கொட்டிட்டு மிக்சியில் நல்ல மையாக அரைக்காமல் கொஞ்சம் திரி திரியாக அரைச்சி எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் நம்ம அதே வானல்லையே வந்துட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, காஞ்ச மிளகா ரெண்டும் போட்டு தாளிக்கிறதுக்காக தான் இது வதக்கிட்டு அதிலே கூட நம்ம என்ன பண்ணுறோம், அரைச்சி வச்சுருக்க சட்னியை அதில் கொட்டிட்டு லைட்டாக கிளறிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறிட்டு நாம் வந்துட்டு தேவையான அளவுக்கு இட்லியா தோசையா அந்த மாதிரி. இப்போ இட்லி தோசைக்குன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். சாதத்துக்குன்னா நான் அப்படியே கூட செஞ்சு சாப்பிட்றலாம். ஸோ சட்னி அதில் போட்டு தேவையான அளவு அந்த மிக்சி ஜார்லேயே நம்ம தண்ணியை ஊற்றி அதை கழுவுற தண்ணி மாதிரி கூட ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றிட்டு லைட்டாக கிளறி எடுத்தோன்னா, அந்த சிம்மில் வச்சுட்டே கிளறணுன்னா அருமையான சட்னி ரெடி. இப்போ இதை இட்லி தோசைக்கு அழகாக சாப்பிட்டோன்னா நல்ல சுவையான சட்னி, உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியானது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.